ArasiyalThadam நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முரளி. அரசியல் திரும்ப கலங்கணும் சசிகலா. வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் எனக்கு உண்டான பொசிஷன், எனக்கு உண்டான மரியாதை அதை கண்டிப்பாக எடுத்து ஆகணும். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நான் நிற்கக்கூடிய தென் மாவட்டங்களில் நான் தான் நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இருக்கேன். திமுக, அதிமுக, தமிழ்நாடு உள்ள பாஜக, காங்கிரஸ் எல்லா கட்சிகளுமே என்னை நோக்கி பார்க்க வேண்டிய சூழல் உருவாயிடுச்சு. என்னோட அவதாரத்தை நீங்கள் பார்த்துருவீங்க. இது வரைக்கும் சசிகலா அமைதியாக இருந்தானே பார்த்துருவீங்க. சசிகலா ருத்ர தாண்டவத்தை பற்றி பார்க்க போறீங்க. வரக்கூடிய பிப்ரவரி 24ஆம் தேதி என்னோட நிலைப்பாட்டை அறிவிக்க போகிறேன். என் தமிழ்நாடு அனைத்து தொகுதிகளிலும் என்னோட ஆதரவாளர் எங்கெங்கே நிற்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்கள பூரா தமிழ்நாடு பூரா நிப்பாட்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுகவையும் மற்ற எல்லா கட்சியும் நான் என்னோட பலத்தை காட்ட போகிறேன். நான் இல்லாமல் தமிழ்நாடு அரசியலை உறிஞ்சி நகலாது இன்னைக்கு உங்களுக்கு தெரியும். அந்த மாணிக் பாஷா யாருன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சசிகலா அவர்கள் சவால் விட்டுருக்காங்க. சரி, அவங்க சொன்ன மாதிரி 2026 சட்டமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்கள் நிற்க போகிறாங்களா இல்லை தமிழ்நாடு ஃபுல்லாக நிற்க போகிறாங்களா அப்படின்னு சசிகலாவின் ஆதரவாளரிடம் கேட்கும் பட்சத்தில், எங்க சசிகலா எங்கள் அம்மா யார் தெரியுமில, பக்கா பலமானவங்க. அவங்க இல்லாமல் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் இன்னைக்கு அதிமுக எடுத்தாலும் சரி, அமமுக எடுத்தாலும் சரி, பேர் ரெண்டுதே வேற. அந்த கட்சியில் இருக்க 95% நிர்வாகிகள் எங்கள் அம்மா சின்னம்மாவால் நியமித்த ஆள் தான். எங்கள் அம்மாவை கட்சி ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்? அந்த ரெண்டு கட்சி இருக்க கூட்டம் பூரா கலைஞ்சு ஆட்டோமேட்டிக்காக எங்கள் அம்மா சின்னம்மாட்ட வந்துடுவாங்க. பாரு, எங்களோட ஆட்டம் உங்களுக்கு இனிமேல் தான் தெரியும். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நாங்கள் இல்லாத கூட்டணியை தமிழ்நாட்டில் வெற்றி பெறவே முடியுன்ற ஒரு நிலைமையை உருவாக்கி தரோம். அதே மாதிரி எங்களை என்டிஏ கூட்டணியில் ஒரு கூட்டணி கூட அழைக்கல, எங்களை மதிக்கலையில, எங்களோட பவரை நீங்கள் புரிஞ்சுக்கிருவீங்க. எப்படி இந்த 26 சட்டமன்ற தேர்தலை இறங்கி அடித்து வேலை பார்க்க போகிறோம், புதுசாக கட்சி ஆரம்பிக்க போகிறோம். இல்லைன்னா சின்னம்மா அவர்களின் சகோதரன் வச்சிருக்க அண்ணா திராவிட அந்த கட்சியை கைப்பற்றி திரும்ப ரெனிவல் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக கொண்டு போய் சேர்க்க போகிறோம். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் எந்த கூட்டணியை கண்ணாசிக்கிறோமோ அந்த கூட்டணி தான் கண்டிப்பாக வெற்றி பெறும். அதில் நீங்கள் மெயினாக புரிஞ்சுக்கணும், கட்சி ஆரம்பிச்ச உடனே அறிவிச்ச நிமிஷத்துக்கு அதிமுக அலையும் அதே மாதிரி அமமுக இருக்க நிர்வாகி எல்லா பேரும் பாதி பேர் கலைஞ்சு இங்கே வந்துருவாங்க. அந்த கூடா ரெண்டையுமே காலி பண்ணிடுவாங்க. சின்னம்மா எந்த கட்சி ஆரம்பிக்கிறாங்களோ அந்த கட்சியை ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இன்னைக்கு மேலே இருக்கக்கூடிய காங்கிரஸாக இருந்தாலும் அதே மாதிரி பிஜேபியாக இருந்தாலும் எங்களை தேடிக்கு வந்து கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு கெஞ்சக்கூடிய சூழல் உருவாகும் அப்படின்னாங்க. என்னங்க இது சட்டமன்ற தேர்தல், உங்களுக்கு மேலே இருக்க தேசிய கட்சி வந்து தேட போறாங்க. இல்லை இல்லை, அந்த சூழல் உருவாகும். இப்போ திமுகவே எங்களை கூட்டணி கூட்டணி கூப்பிடுவாங்க, நாங்கள் போக மாட்டோம். இதே அதிமுக இதே அமமுக எங்களை தேடி எங்கள் வீட்டு போயஸ் கார்டனில் எப்படி அம்மாவை தேடினாங்களோ அதே மாதிரி சின்னம்மாவை தேடி நிற்கக்கூடிய காலம் உருவாக்கும், அந்த காலத்தை நாங்கள் உருவாக்க போகிறோம்னு சின்னம்மாவின் ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க. சரி, இதை பற்றி நம்ம அமமுக ஆதரவாளரிடம் என்னங்க சின்னம்மா கட்சியெல்லாம் ஆரம்பிக்க போகிறாங்களாம், உங்கள் கட்சியோட எப்படி ஸ்ட்ரென்த்தெல்லாம் இருக்குமா, கட்சி ரெண்டாம் மூணு உடஞ்சிரும்ன்றாங்களே, இதெல்லாம் வாய்ப்பு இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அவங்க கிட்டத்தட்ட வந்து 4 வருஷம் 5 வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் அவங்க பின்னாடி ஒரு 10 பேரும் கூட்டம் போகிறாங்க. யாராவது அங்கே போய் ஏதாச்சும் பண்ணுறாங்களா? யாருமே சின்னம்மாவை போய் அமமுக சார்பாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, பார்க்கவும் மாட்டாங்க. எங்கள் கட்சியின் பொதுச் செயலர் டிடிவி தினகரன் மட்டும்தான், அவர் சொல்கிறதான் இங்கே நடக்கும். சின்னம்மாலாம் அவங்களுக்கு இன்னும் பவர்லாம் கிடையாது, பழைய பாலிடிக்ஸாக பண்ண முடியாது. பேசாமல் வீட்டோர இருந்து உடல்நிலையை கடைசி காலங்கள் நிம்மதியை கழித்துட்டு போவதே அவங்களுக்கு நல்லது. அவங்க அரசியலுக்குலாம் வரமாட்டாங்க. சில பேர் தூண்டுதல் பேர்லாம் அவங்க பேசுகிறாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அமமுகவை அதிமுகவை எதிர்த்து அவங்க பிரச்சாரமோ தேர்தல் நிற்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரே நோக்கம் தீய சக்தி திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், அதிமுக அம்மாவின் ஆட்சி வரணும்னு நினைக்கிறாங்க. அம்மாவின் ஆட்சி வரணும்னு நினைக்கக்கூடிய எப்படி எதிர்த்து போட்டிடுவாங்க? வாய்ப்பே கிடையாதுங்க. இதெல்லாம் தவறான செயல், இதெல்லாம் தவறான தகவலை பரப்புறாங்க. கண்டிப்பா சசிகலா அம்மையார் அமமுகவும் அதிமுக எதிராக எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க என்று யார் சொல்றாங்க? அமமுக நிர்வாகி சொல்றாங்க. கடைசியா இறுதியா போய் அதிமுக நிர்வாகிகள் நமக்கு தெரிஞ்ச சில சோர்சஸ்ட சசிகலா உள்ள வர்றாங்களாம், என்னங்க கட்சியெல்லாம் காப்பாத்திடுவீங்களா, இந்த முறை அதிமுக சுக்குநூறா உடஞ்சிரும், மேல் மட்டத்தில் இருக்க மூத்த நிர்வாகி இரண்டாம் கட்ட நிர்வாகி எல்லா பேரும் அப்படியே கலைஞ்சு நேராக சின்னம்மாட்ட போய் சேர்ந்துருவாங்களாம்ல, கட்சியை பார்த்துக்கங்க, என்னங்க சட்டமன்ற தேர்தல் எப்படி வெற்றி பெற முடியுமா? ஏன் தலைவா அவங்க தான் பொழுதுபோகாம தேர்தல் நேரத்தை ஏதாச்சும் ஒரு நம்ம பக்கம் மீடியா திரும்பணும்காண்டி செய்கிறாங்க. இதை நீங்கள் நம்பலாமா? கண்டிப்பாக கட்சியே ஆரம்பித்தாலும் ஒரு 10 பேர் போவாங்க, 4 பேர் கூட நிற்க மாட்டாங்க சீட்டில். அவங்களாம் அதிமுக எதிர்த்து நிற்கவே முடியாது. உதாரணத்துக்கு தினகரன் எடுத்துக்கங்க, துரோகி எடப்பாடியார் அப்படி இப்படி என்று பல்வேறு குற்றச்சாட்டு தொடர்ச்சியை வச்சார். அதிமுக மீட்க போகிறோம், அமமுக வகுத்து ஆரம்பித்தோம், எங்களுக்கு ஸ்பை இருக்காங்க, அந்த கட்சி நாங்கள் ஒன்று சேர்த்துறோம் அப்படின்னு பல்வேறு பில்டப்லாம் கொடுத்தாரு. பில்டப் பண்ணுறோமோ பீலாபுரம் அந்த உலகம் நம்பணும்னு சொல்கிற மாதிரி அவர் சொன்னதை எல்லாத்தையும் எல்லா பேரும் நம்பினாங்க. நான் கடைசியில் யாருமே போகல. கடைசியில் அமமுக கொண்டு வந்து அதிமுக கூட்டணியில் சேர்ந்துட்டு எங்கள் அண்ணன் எடப்பாடி வாழ்க, எங்கள் அண்ணன் எடப்பாடி வாழ்க, இன்னைக்கு அப்படி தலையில மாறிட்டாரு. அதே மாதிரி தாங்க எங்களை பற்றி யார் என்ன வேணா குற்றச்சாட்டு வைக்கலாம், ஆனால் எல்லாமே எங்கள் அண்ணன் இபிஎஸ் கண்ட்ரோலில் தான் இருக்குது. இபிஎஸ் கண் அசைவு இல்லாமல் கை அசைவு இல்லாமல் ஒரு வேலை நடக்காது. அதனால என்ன வேணுமோ நினைக்கட்டும். பாருங்களேன், கடைசியில் அவங்கள கூப்பிட்டு என்டிஏ கூட்டத்தில் ஒரு சீட்டு நாங்கள் தர்றோம் சொன்னால் அவங்களும் கட்சி ஆரம்பிக்க மாட்டாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அதிமுகவை எதிர்த்து அதிமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ண எனக்கு யாருமே அரசியலை பெரிய இடத்துல இல்லை, எல்லா பேரும் இருக்க இடம் தெரியாமல் மண்ணுக்குள்ள மூங்கிட்டாங்க.
அதே மாதிரி தாங்க சின்னம்மா வந்து சொல்லுவாங்க, ஆனால் அதிமுக எதிராக எந்த வேலை செய்ய வாய்ப்பு இல்லை. செஞ்சாலும் கவலை கிடையாதுங்க. அவங்க ஒரு பக்கம் கத்திட்டு போகிறாங்க, யாரும் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ட்டாங்க. இல்லைங்க, நீங்கள் இப்படி சொல்றீங்க, உங்களுக்கு அதிமுக அதிகமான ஓட்டுக்களே முக்குலத்தோர் வாக்கு தான். சசிகலா அம்மையார் வந்து நிற்கும் போது அமமுக அதே மாதிரி அதிமுகவோட முக்குலத்தோர் வாக்குல உடையும்ல, அப்போ உங்களுக்கு ஓட் பேங்க் உடையும், அது திமுக சாதமாக முடியாதா அப்படி கேட்டதுக்கு, அதெல்லாம் ஒண்ணுமே உடையாதுங்க. யாரு பிரிஞ்சாலும் எங்களுக்கு கவலை இல்லைங்க. உதாரணத்துக்கு எடுத்துங்க, ஓபிஎஸ் முக்குலத்தோர் வாக்கு வாக்கு வாக்குனாங்க. அவர் கட்சியை விட்டு நீக்கின பின்னாடி அந்த வாக்கு எங்களுக்கு வராமையா இருக்கு. அதெல்லாம் போயிங்க. அதிமுக துரோகம் செய்த யாருமே வளர்ச்சியில போக முடியாது, இல்லாட்டி திமுக சேர முடியும். எதிர்த்து யாரும் அரசியல் செய்யணும்னு அதிமுகவினர் கூறுறாங்க. சரி, இதெல்லாம் தொடர்ச்சியாக ஆராய்ந்து பார்க்கும்போது சின்னம்மா அவர்களின் சசிகலா அவர்களின் அரசியல் வருகை யாரை பாதிக்கும் என்று பல்வேறு தரப்பு நடுநிலையான மக்கள்கிட்ட கேட்கும் பட்சத்து தென் மாவட்ட பகுதியில் இல்லை அவங்க வந்தால் ஓரளவுக்கு ஓட்டு உடையுமா உடையாது என்பது இன்னும் முடிவில்லை. ஃபர்ஸ்ட் அவங்க ஒரு நிலையான முடிவு எடுக்கட்டும். அரசியலுக்கு வரேன்னா முன்னாடியே வரணும், மக்களை சந்திக்கணும், என்ன நடந்துச்சுன்னு மக்கள் மத்தியில் சொல்லணும். அப்போ தான் ஓட்டு போடுவாங்க. நான் வர்றேன் வரல, அங்கேருந்து சென்னை அக்ரஹார சிறையிலேருந்து ரிலீஸ் ஆகி வர்றப்பே வழிநெட்டுக்கு மக்கள் வெள்ளம் அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. அந்த அம்மா அன்னைக்கு அரசியலை இறங்கியிருந்தா இன்னைக்கு அந்த அம்மா தமிழ்நாடு அரசியல் அசைக்க முடியாத சக்தி இருந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு ஒரு முடிவெடுக்க 4 வருஷம் இருக்கு. தேர்தல் நிற்கலாமா, தனி கட்சி ஆரம்பிக்கலாமா, அதிமுக திரும்ப என்ன செய்யலாம், எந்த ஒரு முடிவும் அந்த அம்மா அது வரைக்கும் எடுக்கலை. ஒரு நல்ல முடிவெடுத்து அன்றே அதிரடியாக இறங்கியிருந்தா இன்னைக்கு அந்த அம்மா கையில் அதிமுக இருந்திருக்கு. இதெல்லாம் முடிஞ்சுக்க காலம் கடந்துருச்சுங்க. நீ அந்த அம்மா கட்சி ஆரம்பிச்சாலும் என்ன பண்ணாலும் எதுவுமே எடுபடாது அப்படின்று நடுநிலையான சொல்றாங்க. தமிழ்நாடு அரசியல் சசிகலாவின் வருகை பூகம்பமா வெடிக்குமா புஸ்வானமா போகுமா என்பதை வருங்காலை தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.